அதிக வட்டி தருவதாக கூறி பல லட்சம் மோசடி. கோவையிலுள்ள தனியார் நிதி நிறுவனம் மீது பாதிக்கப்பட்டவர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். சிவகாசி மாவட்டத்தை சேர்ந்தவர் சரவணன். இவருக்கு ஆன்லைன் மூலமாக கோவை காந்திபுரம் பகுதியில் செயல்பட்டு வந்த டெய்லி வியூ ட்ரேடிங் என்ற நிறுவனத்தை சேர்ந்த விவேக் சேது, விஸ்வலிங்கம் என்பவர்கள் பழக்கமாகி உள்ளனர். இவர்கள் அவர்களது டிரேடிங் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி வரும் என கூறிய நிலையில் சரவணன் இவர்களது நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார். ஆரம்பத்தில் முதலீட்டிற்கான வட்டி சரியாக வந்ததை தொடர்ந்து மேலும் லட்சக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்துள்ளார். முதலீடு செய்து சிறிது மாதங்களில் வட்டி வந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென வட்டி வருவது நிறுத்தப்பட்டுவிட்டதாகவும், இது குறித்து ஆராய்ந்தபோது விவேக் சேது, விஸ்வலிங்கம் ஆகியோர் நிறுவனத்தை காலி செய்துவிட்டதாகவும், இது குறித்து கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இது குறித்து பேசிய அவர்,
விவேக் சேது விஸ்வலிங்கம் அப்படின்றவங்க இங்கே கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் ஜெயாலிகாஸ் பில்டிங் பக்கத்தில் டெய்லி வியூ ஃபினான்ஷியல் சர்வீஸ்னு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆன்லைன் மூலமாக எனக்கு பழக்கமாச்சு. நான் மொதல் அவங்கள மீட் பண்ணி பார்த்து பேசினப்ப இதை மாதிரி வட்டி வந்து அவங்கக்கிட்ட ஜாஸ்தியாக கிடைக்கும்னு சொன்னாங்க. ட்ரேடிங்கில் நான் போட்டேன். மொதல் கொஞ்ச நாளைக்கு வந்து கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் ஆட் பண்ணி ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தேன். நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து கொடுக்கல. இது விஷயமா நானும் விசாரித்தேன் அவங்கக்கிட்ட. அவங்க இல்லை வரும் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. சரி வெயிட் பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நான் விருதுநகரில் கமிஷனர் டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து நான் பெட்டிஷன் கொடுத்தேன். அங்கே வந்து கோயம்புத்தூர் ஜூரிஸ்டிக்ஷனில் நடந்ததுனால நீங்கள் கோயம்புத்தூரில் தான் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னாங்க. இந்த கேப்பில் அவர் வந்து இங்கே ஆஃபீஸை காலி பண்ணி ஓடிட்டார். விஸ்வலிங்கம் ப்ளஸ் விவேக் சேது இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸு. இங்கே வந்து சிசிபியில் செக் பண்ணி அவங்க விசாரித்து எல்லாம் பண்ணி ரத்தனபுரி லிமிட்டில் தான் உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போட முடியும், இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே ஐம்பது லட்சம் இருந்தால் தான் இங்கே வந்து எஃப்ஐஆர் போட முடியும்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ரத்தனபுரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து திரும்ப திரும்ப போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். முப்பது தடவைக்கு மேலே போயிட்டு வந்தாச்சு. இப்போ வரைக்கும் எனக்கான எஃப்ஐஆர் ப்ராசஸோ இல்லை லீகல் ஆக்ஷனோ எதுவும் வந்து அவங்க எடுக்க ஆரம்பிக்கலை. ஆல்ரெடி எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்குது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஹைப்போகிளைசீமியா, இது மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. இதோட தான் நான் இங்கே வந்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே நியாயம் கிடைக்க மாட்டுது. எனக்கு எஃப்ஐஆர் கிடைக்கிறதுக்கு ஏதாவது உங்கள் சைட்லேருந்து புஷ் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
ஏன் அவர் மேலே எஃப்ஐஆர் நட போட மாட்டேங்கிறாங்க? பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா? அது மாதிரி இருக்கா?
பார்ட்னர் அந்த மே பார்ட்னருன்றவர் வந்து விவேக் சேதுங்க. விவேக் சேது மெயினாக தான் ஆள். விவே விஸ்வலிங்கன்றவங்க வந்து பார்ட்னரு. இந்த விவேக் வந்து ஓடி போயிட்டார், துபாய்க்கு போயிட்டார். விஸ்வலிங்கன்றவர் மட்டும்தான் இருக்கார். இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விஸ்வலிங்கம் வந்து எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. விவேக் வந்து அங்கே இருந்துட்டு இன்னும் வராமையே வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வருவேன், நான் வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போலீஸில் இதுக்கு ஆக்ஷனே எடுக்க மாட்றாங்க.
ஸோ இதோட மூணு கரண்ட் பெட்டிஷன் ஆயிடுச்சு. மூணு வாட்டி டிசிபிக்கு வந்து கமிஷனர்ட்ட வந்து கொடுத்துருக்கோம். எந்த ஒரு ஸ்டெப்புமே இல்லை. எவ்ரி டைம் போகும்போது விசாரணைக்கு வந்து நான் இவர் எழுதி தரத்துட்டு போக சொல்கிறாங்க தவிர ஃபாரினில் இருக்க வர வைக்கிறதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. விஸ்வலிங்கம் எவ்ரி டைம் ஸ்டேஷன் வராரு, வந்து வந்து நெக்ஸ்ட்டு விசாரணைக்கு ஆஜராருன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிறாரு. இவர் ஒவ்வொரு டைம் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வந்து வித்தவுட் எனி ஆக்ஷன்ஸ், எந்த ஆக்ஷன்ஸுமே இல்லை இன்ன வரையும். இதோட நாலாவது கரண்ட் பெட்டிஷன் கொடு நான் கொடுக்குறது வந்து.
அவர் ஃபாரின்ல.